Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபூ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனை பற்றியும் அவனது உத்தரவுகள் பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய சில உத்தரவுகளை குறித்தும் இதாயத் என்கிற நேர்வழியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ் ரசூல் கூறுகிற சில வழிமுறைகள் குறித்தும் இந்த வார ஜுமாவிலே நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, புனிதமான ரஜபு மாதம் பிறந்திருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுக்கு பிறகு அதிகமாக நோன்பிருக்கக்கூடிய மாதங்களில் ஷாபானும் ரஜபும் இடம்பெறுகிறது. ரஜபு மாதம் வந்துவிட்டாலே ரமலானை அடைந்து அதில் நல்லமல்கள் புரிவதற்குண்டான பாக்கியத்தை கொடு என்கிற அர்த்தம் கொண்ட அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான வ பல்லிக்னா ரமலான் என்கிற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். நமக்கும் ஓத கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவேதான் ரஜபு மாதம் பிறை தெரிந்து விட்டாலே அடுத்த வக்து முதல் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் அந்த துஆவை ரமலான் வரை கேட்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம். சங்கையான மாதங்களில் இந்த ரஜபு மாதத்திற்கு தனி இடம் உண்டு. பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களை விட நோன்பை அதிகப்படுத்தினார்கள், மற்ற மாதங்களை விட தொழுகையை அதிகப்படுத்தினார்கள், மற்ற மாதங்களை விட தான தர்மங்களை அதிகப்படுத்தினார்கள் என்பதை வரலாற்றில் நிறைய சம்பவங்கள் மூலம் நாம் காண முடிகிறது. அவற்றை விரிவாக நாம் சொல்வதற்கில்லை. அதைவிட மிக முக்கியமான சில விஷயங்களை சமூகத்திற்கு பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் 2025 பிறந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு கொண்டாட்டங்களினால் களியாட்டங்களினால் ஏற்படுகிற விளைவுகள் இந்த ஆண்டும் ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்களில் கொண்டாட்டங்கள் என்கிற பெயரில் கோடிக்கணக்கான ரூபாய் சாராயங்கள் குடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் நிறைய சச்சரவுகள், சண்டைகள், சில கொலைகளும் கூட கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். அதுவெல்லாம் வழக்கமாக நடைபெறக்கூடிய ஒன்றுதான். அதை தாண்டி சில சோகமான செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் நாட்கள் செல்ல செல்ல தொழில்நுட்பம் வளர்கிறது. மனிதனுடைய வேலை பளுவை குறைக்கிற இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. நவீன கண்டுபிடிப்புகள் அதிகமாகிவிட்டன. பெண்களின் சமையலிலிருந்து துவையலிலிருந்து அவர்கள் செய்கிற எல்லா சிறு காரியங்கள் வரை, காய்கறி நறுக்குகிற வரை நவீன கண்டுபிடிப்புகள் உதவுகின்றன. தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வருகிறது. அதனால் உலகம் சுருங்குகிறது. உலகின் எந்த மூலையில் இருப்பவரிடத்திலும் நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் தொடர்பு கொள்ள முடியும், பேச முடியும், வீடியோ கால் கூட பேச முடியும். இதுவெல்லாம் மனிதனுடைய வளர்ச்சியை சான்று பகர்கின்றன. மகிழ்ச்சியான செய்திதான். ஆனால் உலகம் தொழில்நுட்பத்திலும் நவீன கண்டுபிடிப்புகளிலும் ஒருபுறம் முன்னேறிக்கொண்டே இருக்க, இன்னொரு புறம் கலாச்சார சீரழிவுகள் அதிகமாகிக் கொண்டே இருப்பதை நாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு புறம் நவீன கண்டுபிடிப்புகளையே மனிதர்களுக்கு எதிரான ஆயுதமாய் பயன்படுத்தக்கூடிய சைபர் குற்றவாளிகளை குறித்தும் நாம் கவலை கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த ஆண்டு துவங்கி இருக்கிறது. நேற்றைய செய்திகளில் ஒரு செய்தியை நீங்கள் இப்படி பார்த்திருக்கலாம். உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக ஒரு புள்ளி விவரம் வெளியிடப்படுகிறது. 2024 ஆரம்ப மாதங்கள், வருடத்தின் முதல் பகுதி, சமூக வலைதளங்கள் நவீன தொழில்நுட்பங்களினால் நிகழ்த்தப்படுகிற சைபர் குற்றங்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு 2024 முதல் பகுதியில் நடந்திருக்கிறது. எனவே யாரும் உங்களுக்கு போன் செய்து மிரட்டினாலோ அல்லது உங்களுக்கு ஆசை காட்டி உங்களுடைய ATM பின் கார்டு ரகசிய எண்களை கேட்டாலோ நீங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக எச்சரிக்கை விடப்பட்டதோடு நிறுத்திவிடாமல் ஒரு 4-5 நாட்களாக யாருக்கு போன் செய்தாலும் சம்பந்தமில்லாத ஒருவர் பேசுகிறார். யாரிடத்திலேயும் உங்களுடைய ரகசிய எண்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீதிபதி பேசுகிறேன் என்றாலோ, பேங்க் மேனேஜர் பேசுகிறேன் என்றாலோ, அல்லது எந்த பதவி அதிகாரத்தில் இருப்பவர் உங்களிடத்தில் பேசினாலும் மிரட்டினாலும் நீங்கள் உங்களுடைய ரகசிய எண்களை அறவே தந்துவிட வேண்டாம். அல்லது ஏதேனும் ஒரு குற்றம் நீங்கள் செய்ததாக சொல்லி மிரட்டி இவ்வளவு பணத்தை நீங்கள் எங்களுடைய பேங்குக்கு மாற்றிவிடுங்கள் என்று சொன்னாலும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். உடனடியாக காவல்துறையை அழையுங்கள், சைபர் கிரைம் பிரான்ச்சை அழையுங்கள் என்றெல்லாம் நமக்கு எச்சரிக்கை ஊட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை சொல்ல வேண்டிய அளவிற்கு மிக முக்கியமான விஷயமாக மாறி போனது எங்கு என்றால், பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் காவல்துறையினால் நடத்தப்பட்ட பிறகும் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்ற முடியும் என்பதை மக்களுக்கு காவல்துறையினரும் சைபர் கிரைம் போலீசாரும் விளக்கியதற்கு பிறகும் பல படித்தவர்கள், பெரும் பொறுப்பில் இருந்தவர்களே தங்களுடைய ரகசிய எண்ணை தெரிவிப்பதும் பணத்தை இழப்பதுமாக தொடர்ச்சியாக வழக்குகளின் எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது. இது 2024 முதல் பகுதியில் மட்டும் இல்லை, இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரம் அதற்கானது. 2024 பிற்பகுதி நிலவரம் வருமானால் இதைவிட மோசமாக இருக்கும் என்றும் சொல்லுகிறார்.
எப்படியெல்லாம் மனிதனை ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றுபவர்கள் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நம்முடைய காசு பணங்களை சேமித்து வைத்திருக்கக்கூடிய, குருவி சேர்ப்பது போல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை, பொருளாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வது நம் மீது கடமை. பொருளாதாரத்தை காத்துக் கொள்வது எப்படி நம் மீது கடமையோ, நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதும் நம் மீது கடமை. மனிதனுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி, நவீன கண்டுபிடிப்புகள் ஒருபுறம் மகிழ்ச்சி அளித்துக் கொண்டே இருக்க, இன்னொரு புறம் நம்மை அறியாமல் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், ஒழுக்கம், மாண்பு, அகமியம், விழுமியம் என்று எதையெல்லாம் மனிதன் போற்றத்தக்க குணங்களாக இருந்து வருகின்றனவோ அவற்றையெல்லாம் சுரண்டுகிற வகையில் இங்கே நவீன கண்டுபிடிப்புகள் செயல்படுவதையும் நாம் உன்னிப்போடு கவனிக்க வேண்டும். சமூக வலைதளங்களின் ஆக்கிரமிப்புக்கு பிறகு சமூகத்தில் கூச்சம் குறைந்திருக்கிறது, நாணம் குறைந்திருக்கிறது, வெட்கம் குறைந்திருக்கிறது, ஆண்கள் பெண்கள் கலப்பு அதிகரித்திருக்கிறது. பெண்களிடத்தில் பேசுவதை மிக சகஜமாக மாற்றிவிட்டார்கள். பெண்கள் ஆண்களிடத்தில் பேசுவதற்கு கூச்சப்படும் காலம் மலையேறிவிட்டது. பேருந்துகளில் கூட ஒரு ஆண் அமர்ந்திருந்தால் பெண் அமர்வதற்கு தயக்கப்பட்ட காலம் போய், அந்த பெண் அமர்வதற்கு ஆண் எழுந்து நின்று இடம் கொடுத்த காலம் போய், அந்நிய ஆண் பக்கத்தில் அந்நிய பெண் அமர்ந்து செல்லக்கூடிய காட்சி சகஜமாகிவிட்டது. சமுதாயத்தில் எது வேண்டுமானாலும் பஞ்சம் ஏற்படலாம், உணவு பஞ்சம் ஏற்படலாம், தண்ணீர் பஞ்சம் ஏற்படலாம், மழை பஞ்சம் ஏற்படலாம். ஆனால் ஏற்படக்கூடாத பஞ்சம் என்னவென்றால் சமுதாயத்தில் நாகரிக பஞ்சம் வந்துவிடக்கூடாது, ஒழுக்கத்திற்கு பஞ்சம் வந்துவிடக்கூடாது. சாப்பிடுவதற்கு இல்லாமல் வாழ்ந்தார்கள் முன்னோர்கள், ஆனால் ஒழுக்க நெறியில் அவர்களிடத்தில் குறைவு ஏற்பட்டதில்லை. இன்றைக்கு எந்த குறைவும் நமக்கு இல்லை, ஒழுக்கத்தில் குறைவு ஏற்பட்டிருக்கிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், பெருநகரங்களில் ஸ்ட்ரீட் ஷோ வைத்து பழக்கமாகி இருக்கிறது. ஆண் பெண் கலப்புகளை கடந்து 1000 பேர் நிற்கக்கூடிய ஒரு தெருவில் 10,000 இளைஞர் இளைஞிகள் நிற்கிறார்கள். பாட்டுகள் போடப்பட்டு ஆடப்படுகிறது. அதில் சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண் பெண் என்கிற எந்த பேதமும் இல்லாமல் கலந்து கலந்து நடனமாடுகிறார்கள். இதையெல்லாம் தடுக்க வேண்டிய அரசுதான் இதையெல்லாம் ஊக்குவித்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில் நமது ஊருக்கு இன்னும் வரவில்லை, வரக்கூடாது என்று நாம் துவா செய்வோம். இன்னொரு புறம் சில செயலிகள் மனிதர்களிடத்தில் தொடர்பு கொள்வதற்காக, தொடர்புகளை இலகுபடுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட செயலிகள் எல்லாம் இப்பொழுது அந்நிய பெண்களிடத்தில் பேசுவதற்கும் தவறான தொடர்புகளை மேற்கொள்வதற்கும் காரணியாக அமைந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் எதிலெல்லாம் கவனம் கொள்ள வேண்டுமோ அதிலெல்லாம் பெரிதான கவனம் கொள்வது இல்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் அதுதான் நிலைமை. எப்படி இவர்கள் மதுவை குறித்து பெரிய கவலை இல்லாமல் இருக்கிறார்களோ, நினைத்தால் தடை செய்ய முடியும், தடை செய்யாவிட்டாலும் விற்பனையை கட்டுப்படுத்த முடியும். தொடர்ந்து குடிப்பவர்களை ஒரே நேரத்தில் நிறுத்து என்று சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. உடல் ரீதியிலும் உளவியல் ரீதியிலும் அவர்களிடத்தில் பெரும் தாக்கம் ஏற்பட்டு போகும். அதுவெல்லாம் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க நினைத்தால் முடியும். ஆனால் இது அரசாங்கம் செய்யாது. இளைய சமுதாயத்திடத்தில் பரவி வரக்கூடிய போதை பழக்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இரும்பு கரம் கொண்டு செயல்படுத்தினால் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஆனால் இதை அரசாங்கங்கள் இங்கு செய்வது கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக இந்த செயலிகள், சைபர் கிரைம், ரம்மி சம்பந்தப்பட்ட அப்ளிகேஷன்ஸ்களினால் ஏற்படுகிற விளைவுகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நிறைய இளைஞர்கள் அதில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொண்டு விட்டார்கள். ஒவ்வொரு தற்கொலையின் போதும் அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டங்கள் நடப்பதும், எதிர்கருத்துகள் தெரிவிப்பதும், பிறகு அரசாங்கம் அதை குறித்து முயற்சி செய்வது போல பாவனை செய்வதும், பிறகு பின்வாங்குவதுமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவாவது ஒரு புறம் பரவாயில்லை. நாம நினைத்தால், ஆசைப்பட்டால், காசு இருந்து செலவழித்தால் கொண்டு போய் கொட்டி நஷ்டமடைந்து அதிலே உயிரை விடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுகிறது. இப்போது சில செயலிகள் வருகின்றன. அந்நிய பெண்களிடத்தில் நீங்கள் பேச வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் பேசிக்கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம், வீடியோ கால் செய்து பேசிக்கொள்ளலாம். தெளிவாக சொன்னால் மிக வெளிப்படையாக விபச்சாரத்திற்கு இந்த சமுதாயம் அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் நினைத்தால் இப்பொழுதே அவற்றை தடை செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியும். யாரும் இப்படிப்பட்ட செயலிகள் எல்லாம் தரவிறக்கம் செய்யக்கூடாது. தேவையில்லாமல் அடுத்தவர்களுடைய பிரைவசி என்கிற அவர்களின் தனி உரிமையில் புகுந்து அவர்களிடத்தில் பேசுகிற, அதுவும் காலகட்டம் யாருடைய புகைப்படம் கிடைத்தாலும் ஆபாசமாக மாற்ற முடியும் என்கிற அளவிற்கு மோசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசாங்கங்கள் பெரிய அளவிற்கு நஷ்டம் ஏற்படுகிற வரை இவற்றையெல்லாம் கண்டுகொள்வது கிடையாது.
இன்றைய இளைஞன் இவற்றை எல்லாம் கடந்து போதை பழக்கம் இல்லாமல், அந்நிய பெண்களுடைய பேச்சு தொடர்போ இல்லாமல், சாராயத்தின் தொடர்பு இல்லாமல் ஒழுக்கமாக வாழ்வது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை ஞாபகப்படுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் முஸ்லிம்கள் நான் சொன்ன உத்தரவுகளை பின்பற்றி நடப்பது எவ்வளவு கடினமாக அவர்களுக்கு இருக்கும் என்றால், என்னுடைய உத்தரவுகளை பின்பற்றுவதை விட கையில் ஒரு நெருப்பு கங்கை வைத்துக் கொள்வதை லேசாக கருதுவார்கள். இன்றைக்கு நிலைமை அப்படி இருக்கிறது. ஒரு 40 ஆண்டு காலத்திற்கு முன்னால் இருந்த சூழ்நிலை இப்போது இல்லை. ரொம்ப வேகமாக சமுதாயம் படுமோசமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு இளைஞன் அல்லது ஒரு வாலிப பெண் ஒழுக்கமாக இருக்க நினைத்தாலும் இருக்க விடுவதில்லை. வம்படியாக அவர்களை பாவத்தின்பால் அழைக்கப்படுகிறது. எங்கு திரும்பினாலும் போதை மயம், எங்கு திரும்பினாலும் அடுத்தவர்களிடத்திலே தொடர்பு கொள்ளக்கூடிய செயலிகள். அரசாங்கங்களோ இது குறித்து எந்த கவனமும் கிடையாது. இப்பொழுது நமக்கு என்னதான் வழி? திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனம் சொல்கிறார், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதி அன்னஹும் சுபுலனா. யார் எம்மிம்பால் விரைந்து வருகிறாரோ அவருக்கு நாம் நேர் வழிகளை எல்லாம் திறந்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த உலகம் தொழில்நுட்பமே இல்லாத ஒரு காலம் இருந்தது. இப்பொழுது தொழில்நுட்பம் நிறைந்திருக்கிறது. இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் கழித்து இந்த தொழில்நுட்பங்கள் இன்னும் பன்மடங்காக பெருகி போகலாம். இவையெல்லாம் இருந்தாலும் உலகம் இருக்கும், இல்லாவிட்டாலும் உலகம் இருக்கும். ஆனால் ஒழுக்கம் என்பது இந்த உலகத்தில் இருக்கிற வரைதான் உலகம் இருக்கும். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கியாமத்தின் பெரும் அடையாளங்களில் ஒன்று. மனிதர்கள் எந்த அளவிற்கு ஒழுக்கம் கெட்டவர்களாக திரிவார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரையச்சமுள்ள ஒரு மூமின் பாதையில் நடந்து செல்கிற போது வெளிப்படையாக தெளிவாக சாலைகளிலேயே விபச்சாரம் நடக்கும். அதை வெறுப்பவர்கள் அவ்வாறு செய்பவர்களிடத்தில் ஒரு ஓரமாக சென்று மறைவிடத்தில் ஒரு அறையிலாவது இப்படி தவறு செய்யக்கூடாதா என்று கேட்பார்கள் என்று வருகிறது. செய்கிறது பெரும்பாவம், விபச்சாரம். அதை மக்களுக்கு மத்தியில் எந்த விதமான கூச்ச நாச்சம் இல்லாமல் பப்ளிக்கில் பொது இடத்தில் விபச்சாரம் நடைபெறும்.
அதை பார்க்கின்ற ஒழுக்க சீலர்கள் விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லக்கூட திராணி இல்லாமல் நீங்க போய் தனி அறையிலேயாவது செய்யக்கூடாதா என்று கேட்பார்கள் என்றால் எவ்வளவு தூரம் இன்னும் கெட்டு போகும் என்பதை நாம் யோசிக்கிறோம். இந்த உலகத்தின் ஆயுட்காலம் என்பது மனிதர்களிடத்தில் ஒழுக்கம் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் தான். அதுவரை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடையலாம். துபாயில கூட ரொம்ப நாள் மழையே இல்லைன்னு சொல்லி கருமேகங்கள் ஒன்று கூடுகின்றன. மழை பெய்வதற்கான சாத்திய கூறுகள் எல்லாம் அவ்வப்போது ஏற்படுகின்றன. ஆனால் மழை பெய்யாமல் மேகங்கள் கலைந்து வேறு பகுதிகளுக்கு சென்று மழை பெய்கிறது. அதனால் மழையை பொழிய வைக்க என்ன செய்வதென்று யோசித்து கருமேகங்கள் எல்லாம் சூழ்ந்து வந்து நின்ற போது அதற்கென்று ஒரு இயந்திரம் கண்டுபிடித்து அதை கருமேகங்களுக்கு அருகில் சென்று களைய வைத்து உடைத்து மழையை பொழிய வைத்தார். தொழில்நுட்ப வளர்ச்சி இவ்வளவு தூரம் வந்திருக்குது. ஏற்கனவே இது ஒரு முறை உலகக்கோப்பை ஏதோ ஒரு நாட்டில் நடந்த போது உலகக்கோப்பை அன்று மழை வராமல் இருக்க வேண்டும், மிக முக்கியமான போட்டி என்று ஒன்று கூடியிருந்த கருமேகங்களை எல்லாம் கலைத்து வேறு பகுதிகளுக்கு அனுப்பினார்கள் என்ற செய்தியை நான் சிறுபையனாக இருந்த போதே படித்திருக்கிறேன். அதே தொழில்நுட்ப வளர்ச்சியை இந்த துபாய் பயன்படுத்தினது. இப்போ மேகங்கள் எல்லாம் ஒன்று சூழுகிறது, உடைந்து மழையாக மாறுவதற்கு முன்னால் கலைந்து செல்கிறது. என்ன செய்யலாம்? மேகங்கள் எல்லாம் ஒன்று கூடியவுடன் அதை நாமே உடைத்து விடலாம் என்று முடிவெடுத்தார்கள். அதில் வெற்றியும் கண்டார்கள். ஆனால் அவர்கள் சிந்திக்காமல் விட்ட ஒன்று என்னவென்றால், மழையை பொழிய வைக்க முயற்சித்தவர்கள் மழை பொழிந்தது, அவர்கள் எதிர்பார்க்கிற நேரம் வரை அது நிற்கவே இல்லை. மழை பெய்தது பெய்தது பெய்து கொண்டே இருந்தது. பல ஆயிரம் கோடிகள் நஷ்டம் ஏற்பட்டது. சொன்னார்கள், கிட்டத்தட்ட 110 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மழை பெய்தது. நீங்கள் அந்த காணொளிகளை எல்லாம் பார்த்திருக்கலாம். எல்லா கார்களும் அடித்து சென்ற காணொளிகள் எல்லாம் சமூகத்தில் பரவின. இது தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்த நமது சந்தோஷம். இது இன்னமும் அதிகமாகலாம். நிலாவில் சென்று மனிதன் கால் வைத்திருக்கலாம், பரவாயில்லை. அங்கே வசிப்பதற்கான முயற்சியில் மனிதன் இருக்கிறான், அதுவும் ஒரு வேளை நடக்கலாம். அங்கே மூச்சு விடுவதற்கு இங்கே வேலை இல்லை, ஆக்சிஜன் எடுத்து செல்ல வேண்டும். எவ்வளவு தூரம் கொண்டு போவீர்கள்? கட்டுமான பொருட்களை எப்படி கொண்டு செல்வீர்கள்? அங்கே போய் எப்படி வீடு கட்டுவீர்கள்? எப்படி சமைப்பீர்கள்? ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் நமக்கு இருக்கலாம். ஆனால் ஒருவேளை இதுவெல்லாம் சாத்தியப்படலாம். இப்பொழுது இல்லாவிட்டாலும் இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகாவது நிலவில் சென்று மனிதன் வசித்தான், வீடு கட்டினான் என்ற செய்திகள் சமுதாயத்தில் வரலாம், வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் இதுவெல்லாம் எப்போது மகிழ்ச்சி என்றால் மனிதன் ஒழுக்கமானவனாக வாழுகிற வரைதான். அதற்குள் மனிதனின் ஒழுக்கம் எடுபட்டு விடுமானால் இந்த உலகம் அழிவதற்கு தயாராகிவிடும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்தெல்லாம் பெரிதான அடையாளங்கள் பெருமானார் சொல்லலை. அவர்கள் சொன்ன அடையாளங்களில் பெரும்பாலானவற்றை நீங்கள் பார்த்தால் ஒழுக்கம் சார்ந்துதான் இருக்கும். இந்த பூமியின் ஆயுட்காலம் எவ்வளவு, இந்த பூமியில் வாழ்கிற மனிதன் எவ்வளவு ஒழுக்கமானவனாக இருக்கிறானோ அவ்வளவு. இன்னொரு அடையாளம் சொன்னாங்க, கியாமத் நாளின் நெருக்கத்தில் வேலைக்காரர்களிடத்தில் பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடிய எஜமானிகள் இருப்பார்கள் அப்படின்னு ஒரு அடையாளம். இதை குறித்து விரிவாக நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோருக்கும் புரிந்திருக்கும். இன்னொரு அடையாளம் சொன்னார்கள், ஒரு ஆண் இருப்பான், 4 பெண்கள் இருப்பார்கள். மக்கள் தொகை 25 ஆண்கள் இருந்தால் 100 பெண்கள் இருப்பார்கள், 100 ஆண்கள் இருந்தால் 400 பெண்கள் இருப்பார்கள். இப்படி ஒரு கியாமத் நாள் அடையாளம் இருக்குது அப்படின்னாங்க. பெரும் பெரும் அடையாளங்கள் எல்லாமே சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், மனிதன் தன்னை ஒழுக்கமானவனாக மாற்றிக்கொள்வதில் தான் அவனுக்கு பெரிய பெரிய அக்கறை இருக்க வேண்டும். இன்றைக்கு சமுதாயம் முஸ்லிம்களை தவிர வேறு உள்ளவர்களை சொல்வதானால் அவர்களுக்கு பிரதான நோக்கமே இந்த உலக வாழ்க்கை தானே. மறு உலக வாழ்க்கையை மிக முக்கியமாக கருதுபவர்கள் முஸ்லிம்கள். அடுத்தவர்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் மறுமை குறித்த பெரிய அக்கறை எதுவும் அவர்களுக்கு இல்லை. இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நல்லபடியாக சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுள் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பெரும் பணக்காரன் ஆகணும். அவங்க கொள்கைக்கு அவங்க வாழ்றது சரி. நாமளும் அப்படியே போயிட்டா என்னங்க அர்த்தம்? முஸ்லிம்களில் பலருடைய சிந்தனையும் செயல்பாடுகளும் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கின்றன. மறு உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவே தெரியவில்லையே. இவ்வுலக வாழ்க்கைக்கு நாம் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தின் சரி பாதி அல்லது ஒரு கால்வாசி அளவிற்காவது நான் மறுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்பதை சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு தூரம் மனிதனை சீர்குலைக்கிற, மனிதனுடைய ஒழுக்கத்தை தட்டி பறிக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சிகள் வந்துவிட்ட பிறகும் ஒழுக்கத்தை பற்றி சிந்திக்காத சமூகமாக நாமும் மாறி போகிறோம் என்பது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. கடந்த 2 வாரங்களில் பல வழக்குகளில், குறிப்பாக கள்ள தொடர்பு சார்ந்த வழக்குகளில் முஸ்லிம்களுடைய பெயர்கள் இருக்கின்றன.
தொடர்ச்சியாக அதை நாம் பேசிக்கொண்டே இருப்பதை விட தீர்வு என்ன என்பதை பேசினால் நன்றாக இருக்கும் என்பதால் அவற்றை நான் விரிவாக சொல்ல வரவில்லை. சமீப காலத்தில் இளைஞர்களிடத்திலே பரவி இருக்கக்கூடிய போதை பழக்கம் ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கிறது. பல வகையில் போதை பழக்க வழக்கங்கள், சில போதை பழக்க வழக்கங்களை அது தவறு என்று கூட நினைக்காத அளவிற்கு இளைஞன் இருக்கிறான். எப்படி இன்றைக்கு பல சினிமா தியேட்டர்களில் படம் முடிந்து வெளியே வருகிற போது நிறைய புர்காக்கள் கண்களில் படுகின்றதோ, அதை ஒரு பெரிய பாவமாகவே சமுதாயம் கருதுவதில்லை. சில பேரிடத்தில் கேட்டால், டிவி பார்க்குறோமே வீட்டில், அதுதான் அங்கே போய் பார்க்குறோம். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இதுவும் தவறுதான், ஆனால் அது பெரும் தவறு. அதை உங்களுக்கு விரிவாக சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். பாவங்களை குறைக்க வேண்டும் என்பது மார்க்கம் எப்போதும் சொல்லுகிற உபதேசம்தான். ஆனால் பாவம் நிகழ்த்துவதற்காகவே கட்டப்பட்டுள்ள கட்டடங்களில் சென்று தவறு செய்வதை அல்லாஹ் விரும்புவதில்லை. ஒருபுறம் இளைய சமுதாயத்தில் பெண்கள் இப்படி என்றால், ஐவேளை விடாமல் தொழக்கூடிய ஒரு இளைஞன், தொழக்கூடிய இளைஞன் ஒது செய்வதற்கு முன்பாக அவனுடைய வாயிலிருந்து துப்புகிறான். ஒழு செய்யறதுக்கு முன்னாடி பொதுவாக எச்சி துப்புற மாதிரி அவன் துப்புறான். ஆனால் உள்ள வந்து விழுந்தது அந்த தலகாணின்னு சொல்கிறாங்கல்ல, கூல்லிப். இளைஞர்கள் இன்றைக்கு ரொம்ப சகஜமாக உபயோகப்படுத்துகின்ற போதை பழக்கங்களிலே இது ஒன்று. ஒரு மருத்துவருடைய பேட்டி நேற்று தான் பார்த்தேன். அவர் சொல்கிறார், பெண்மணி தான், இந்த கூல்லிப்பு வைக்கிறதுனால வர்ற கேன்சர் இருக்குது, இருக்கிற கேன்சர்கள்லேயே படு மோசமாக உடலை சிதைத்து விடக்கூடிய கேன்சர்னா இதுதான் அப்படிங்கிறாங்க. நிறைய இளைஞர்களுக்கு இது பெரிய தவறென்றே விளங்குவதில்லை. அசர்த்து சொன்னது, அதை துப்பிட்டு ஒழு செய்கிறான், ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. பக்கத்தில் ஒரு அசர்த்து ஒழு செய்கிறாரு, இது துப்புனா அவர் பாப்பாரே, கேட்டா என்ன செய்யறதுங்கிற யோசனை கூட அவனுக்கு இல்லை. துப்பிட்டு ஒழு செஞ்சுட்டு போயிட்டான், தொழுதுட்டான். தொழுது முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்டு, எப்பா அது என்னப்பா துப்புனிய? அது ஒன்றும் இல்லை, அது பார்க்க மாதிரி தான் அப்படின்னு. அப்புறம் அவனுக்கு உட்கார வச்சு இஸ்லாமிய சரியத்துடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் சொல்லி, போதை தரக்கூடிய வஸ்து அப்படின்னா சாராயம் குடிச்சிட்டு போதையில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அங்கே இங்கேயுமா படுத்து உருள்றாங்க, சாக்கடையில் உழுவுறாங்க, மின்கம்பத்தில் ஏறி படுக்கிறாங்க ஒரு 3 நாளைக்கு முன்ன. இப்படியெல்லாம் இருக்கிறது தான் போதை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் இளைஞன். கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், போதை வஸ்துக்கள் என்று அடையாளம் காணப்பட்ட எல்லா பொருட்களையும் நீங்கள் ஒரு அவுன்ஸ், ஒரு அணு அளவிற்கு கூட உபயோகப்படுத்துவது ஹராம் தான்.
போதை தர்றதுனால ஹராமுங்கிறதுனால போதை வராத அளவு குடிச்சுக்கலாமான்னு கேட்ட ஆள்லாம் இருக்கிறான். அப்படி அல்ல மார்க்கம். அந்த இளைஞர் சொன்னே புரிஞ்சுக்கிட்டாரு, போயிட்டாரு. நமக்கு என்ன ஆச்சரியம் என்றால், இளைஞர் சமுதாயம் பெரும்பாலும் இன்றைக்கு போதை வஸ்துக்கள் விஷயத்தில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் இப்படி, ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல இளைய சமுதாயம் நிறைய பேசணும், ஆனால் குறைகளாகவே பேசுகிறோமே அப்படிங்கிற ஒரு உறுத்தல் இருக்கிறதுனால நான் மிகச் சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன். அன்பானவர்களே, சுருக்கமாக சொன்னால் ஒரு வரியில், இன்றைய சமுதாயம், இளைய சமுதாயம் ஒழுக்கமாக வாழ நினைத்தாலும் உங்களை விடமாட்டார்கள். எந்த வகையிலையும் விட மாட்டேங்கிறாங்க. தானா வந்து விபச்சாரத்துக்கு கூப்பிடுறாங்க, தானா வந்து வட்டி லோன் வாங்கிக்கன்னு கூப்பிடுறாங்க, தானா வந்து ரம்மி விளையாடவான்னு கூப்பிடுறாங்க. எல்லா கெட்ட பழக்கங்களும் விரவி கிடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இளைய சமுதாயம் அல்லாஹ் சொன்ன உத்தரவுகளை பின்பற்றுவதிலே தவிர மோட்சம் என்பதே கிடையாது. இந்த உலக வாழ்க்கையாக இருந்தாலும் நாளை மறு உலக வாழ்க்கையாக இருந்தாலும். எனவே வரக்கூடிய நாட்கள் ரமதானை முன்னிறுத்தி வருவதால் அதிகமான இபாதத்துகளை செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறப்பான அமல்களை செய்து ரஜபு ஷாபானில் நல்ல அமல்கள் மூலமாக ரமலானை கடந்து ரமலானையும் சிறப்பாக பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.